இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு எல்லாருக்கும் சளி, இருமல் வந்திருக்கும். அதை சரி பண்ணுற மாதிரி வெண்டைக்காய் வச்சு இன்றைக்கி துவையல் செய்யலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். 1/4 கிலோ வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது காஞ்சதும் நம்ம நறுக்கி வச்ச வெண்டைக்காவை அதில் சேர்த்துட்டு வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கலர் மாறுற அளவுக்கு வதக்கிட்டு அதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் இன்னும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு காஞ்சதும் 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது கூடவே 6 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், 3 வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு புளி சேர்த்து நல்லா இப்போ எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. வதங்கினதும் இது கூடவே நம்ம வதக்கி வச்சு வெண்டைக்காவை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இப்போ இதை ஆற வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு ஆற வச்சதை இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க நைஸாக. அரைச்சதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஞ்சது 1 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ இதில் துவையலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போது சூப்பரான வெண்டைக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, சாதம், சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.